தொண்டு செஞ்சா தானா வருதியா பதவி மக்களுக்கு தொண்டு செய்ய நரேந்திர மோடி இருந்தாருன்னா சாதாரண குடும்பத்துல பிறந்தாரு கஷ்டப்பட்டார் இன்னைக்கு வந்து பிரதமர் அவரை கவுக்குறதுக்கு என் நாற்காலிய புடுங்க பாக்கிறானு சங்கத்தை பத்தி யாரு அவருக்கு தெரியல என்னிடமே கேட்டாங்க அயோத்தியில கோயிலுக்கு கட்டி முடிப்போம் கட்டி காட்டுறாங்க சொல்ல மாட்டோம் சொன்னதை செஞ்சு காட்டு ராமர் யார் யாருன்னு கேட்டாங்க என்ன அருமையாக சொல்லியிருக்காரு கம்ப நாட்டு ஆழ்வார் உலகம் எல்லாம் பரதனை ஆள நீ போய் தாளிரும் தடைகள் தாங்கி மேற்கொண்டு நன்னி தாங்கி துறைகளாடி ஏழு ரெண்டு கழித்து வாவன்றி எம்பின் அர்த்தம் என்றாள் இந்த காலத்துல பதவியை புடிச்சுக்கிட்டு விடம்படங்கானு அஞ்சு வருஷத்துல உயிரே போயிருது அப்படி இருந்தும் கூட நானே நிரந்தரங்கிறான் இருக்கு சாமி எந்த பயிர்க்கு தெரியுது வணங்குறோம் ஸ்ரீராமனை ஏன் வணங்குறோம் போய் போ காட்டுக்கு போன்னு சொன்னாலும் பரவாயில்ல கலைசில என்ன சொன்னாரு அந்த அம்மா சொல்லிட்டு மன்னவன் தான் உத்தரவுன்னு எடுத்து அப்பா அவர் சொன்னாரா மன்னவன் பணி என்றாயில் நும்பணி மறுப்பனும் பின்னவன் பெற்ற செல்வம் அடியணியின் பெற்றவாறு மின் ஒலி காணகம் இன்றே போடுகின்றேன் விடை போட்டிருக்கார் பதவியை தூக்கி எரிஞ்சிட்டாரு எங்க அவதாயா ராமன் இவங்களை மாதிரி புடிச்சு வச்சுக்கிட்டு இருக்கல அப்பேற்பட்ட தனக்கு கிடைத்த ராஜபதவி தூக்கி எரிஞ்சு விட்டு காணகத்துக்கு சென்று கொள்கைக்காக பிடிச்ச கோட்பாட்டோட இருந்து இன்றைய தினம் உலகம் முழுக்க வணங்குகின்ற கடவுளாக அப்புறம் எப்படி இருந்துச்சு கம்ப நாட்டாழ்வார் ஆழ்வார் சொல்லுவாரு தாமரையை அங்கேயும் தாமரை தான் சொல்றாங்க கம்ப நாட்டாழ்வார் தாமரை கட்சி அந்தலந்த தாமரையை வென்றதம்மா நடிச்சார் அப்புறம் தாமரை தான் மலரணும்னு அன்னைக்கே சொல்லிட்டாங்க கம்ப நாட்டாழ்வார் நாங்க சொல்றோம் என்ன சாமி போட்டு தாமரை கட்சியின் வென்றதம்மன் அப்படி அப்படி சூறா அவருடைய முகமானது வேற எந்த பூக்கும் என்னையா சொல்ல முடியாது சொல்லலான சொல்லலாம் கம்பளாச்சார் சொல்லலாம் அத்தகைய ஒரு தர்மத்தனை நிலைநாட்டுவதற்காக காடகத்துக்கு போய் கடைசி வரை துன்பப்பட்டு வேற ராமன் நினைச்சிருந்தா கொண்டிருக்கலாம் நினைச்சாலே ஒரு பொழப்பு போயிடும் அப்படிலாம் செய்யாம நேர்மையான முறையில அவனை வதம் பண்ணிட்டு இந்த நாட்டிலே தர்மச்சனை நடி ஒரு தர்ம பார்த்து அது மட்டும் ஒரு நாள் பகவான் வைகுண்டத்தில் பள்ளி கொண்டு இருந்தாலும் அப்போ வெண்கற்ற கூடையும் சாமரமும் பேசித்தான் என்ன பேசிச்சுன்னா பகவான் பள்ளி கொண்டு நம்ம போய் உலகத்தை சுற்றி வரலான்னு வச்சோம் அப்படி சுற்றி போது அப்போவே கூட்டணி போட்டிருக்காங்க நம்ம பாதுகாப்பு கூப்பிடுவோம் அவரோட போய்க்கலாம் அவர் இருந்தால் பகவான் அவரை தான் தேடுவார் எடுத்த உடனே உடனே பாதுகா அவர் சொல்லிட்டாராம் அப்போ சாமி என் கடன் பணி செய்து கிடப்பான் பகவான் கண் கண்முடித்தோடனே என்னை தான் நான் அங்கே தான் இருக்கணும் உடனே இதுங்க ரெண்டு பார்த்தா தான் சாமி இவளுக்கு பகவான் பார்த்தார் இவங்களுக்கு சரியான பாடம் கொடுக்கறதுக்காக ராம அவதாரம் எடுத்து கடைசி வர பாதுகைக்கு தான் பதவி கிடைச்சிச்சு தொண்டு செஞ்சா தானா வருகையா பதவி மக்களுக்கு தொண்டு செய்யி இன்னைக்கு நரேந்திர மோடி இருந்தாருன்னா சாதாரண குடும்பத்துல பிறந்தார் கஷ்டப்பட்டாரு இன்னைக்கு வந்து பிரதமர் அவரை கவுக்குறதுக்கு என் நாற்காலியை புடுங்க பார்க்குறானோ முடியலையே ஒன்றும் தர்மவான் நீ அவரால் தான் அந்த ராமர் கோயில் கும்பகர்த்தங்கள் நடக்கணும்னு இருந்திருக்கு அத்தகைய இன்றைய தினம் அத்தர் என் கூட இவர் பார்க்க வந்தார் இந்த பைக்கி மீன் வந்துச்சு என்னால் அவன் தேவாரம் நடந்துச்சு ஒரு பத்து பிள்ளைங்க தேவாரம் படிக்குது அதனால் பாடதால் நடந்துகிட்டு இருந்ததுனால் நான் உள்ளே இருந்தேன் அந்த எக்கோ அடிச்சுது இவர்கிட்ட பேச முடியலை இப்படி என்ன நினச்சாலும் தெரியல நான் அதனால் அப்பேற்பட்ட நம்முடைய ராம அவதாரம் இந்த உலகத்திலே வேறு நாடுகளெல்லாம் இருந்திருந்துச்சுன்னா அவரை எப்படியோ கொண்டாடுவாங்க ஆனால் நம்ம நரேந்திர மோடி அங்கே ஆட்சியில் தான் இந்த கோயில் பிரம்மாண்டமாக நடக்கணும்னு இருந்துச்சு போலது அது இறைவனுடைய கருணை அத்தகைய காட்சிக்கு என்னெல்லாம் கூட எல்லாம் போவோம் நிறைய கூட்டம் எல்லாரும் எல்லோரும் எல்லாரும் எல்லோரும் நம்ம என்னைக்கும் இருந்துக்கலாம் நம்ம என்னைக்கும் பார்த்துக்கலாம் மக்கள் பார்க்கட்டும் சொல்லி நாங்கள்லாம் போகிற இவர் கூட ஒரே ஒரு ஆள் தான் போகிறாங்க நாங்கள் மனதில் வச்சுருக்கோம் ஆஞ்சநேயருக்கு வந்தனோடனே இங்கே ராமரை பார்த்தமே நாங்கள் மனசான நினச்சி எல்லாரும் போய் தரிசனம் பண்ணட்டோம்னு நாங்கள் விட்டு கொடுக்குறோம் என்று சொல்லி இந்த நிகழ்ச்சியில் அங்கே எந்த அச்சதையெல்லாம் வந்ததாக சொல்கிறாங்க நம்ம ஒவ்வொரு இந்துக்கள் ஒவ்வொருத்தர் வீட்டிலையும் அன்றையதான் விளக்கேற்றி ராமனை போற்றுவோம் இந்த கடவுளாக இருந்தாங்க ராமராக இருந்தான்னு ஆஞ்சநேயரை எதாவது ஒரு சாமியை பிடிச்சிட்டோம் வேற சாமியை பிடிச்சிக்கிடாது நம்ம சாமி தான் நம்மளை சாப்பிடும் வருடம் முழுக்க நம்முடைய இந்து சமயத்தில் வருஷம் முழுக்க விழா நடக்கிற ஒரே சமயம் நம்ம சமயம்தான் சித்திரையில் சித்திரா பௌர்ணையும் அப்பர்சாமி விழா வருடப்பிறப்பு வையாசி விசாகம் முருகனுக்கு ஆணியில் ஆணி திருமஞ்சனம் ஆடியில் அம்பாள் உற்சவம் ஆடி ஆவணியில் விநாயக சதுர்த்தி ஆவணி முடிஞ்சவன புரட்டாசி மாதம் நவராத்திரி ஐப்பசியில் சூரசம்ஹாரம் கார்த்திகில கார்த்திகை சோமவாரம் திரு கார்த்திகை காப்பாவை எவ்வளோ முடிக்கணும் மாரடை தை மாதம் பொங்கல் மாசி மாதம் சிவராத்திரி மாசி பங்குடி மாசம் பங்குடி ஊத்துறோம் இது மாதிரி வருஷம் முழுக்க விழா நடத்தின ஒரு மதம் வேற எந்த மதமும் கிடையாது நம்ம சமயம் தான் சமைத்தல் என்பதற்கு பக்குவப்படுத்தல் என்பதாகும் அத்தகைய சமயத்தில் பிறந்திருக்க நம்ம எல்லாம் இந்த பெருமை மிக்கத நம்முடைய பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில தான் ராமர் கோயில் குடமுழுக்கு நடக்குது என்பது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறது காங்கிரஸ் காரை வேண்டும் செய்ய மாட்டானு நம்ம ஆட்சியில் நடந்து கொடுக்கணும் இங்கே எல்லாரும் போக முடிஞ்சவங்க அங்கே போய் தரிசனம் பண்ணட்டும் போக முடியாதவர்கள் இங்கேருந்தே நம்ம பகவானை தரிசனம் பண்ணி எல்லா இடத்துலையும் அன்பு தான் அன்பே சிவம் என்று சொன்னார்கள் ஆக அன் அன்போடு நம்ம அந்த நம்ம ஜீ சொன்ன மாதிரி அந்த அச்சதை கொடுக்குறாங்க பழுக்கு அன்றைக்கு விளக்கேற்றி ராமநாமத்தை எல்லாரும் சொல்லி நம் இறைவனுடைய திருவடிக்கு பாத்திரராக இன்றையே முயற்சி நாம் செய்யணும் ஸ்ரீ ஆஞ்சநேயர் ராமரே நினச்சிக்கிட்டு இருந்தாராம் அந்த ராமையனுடைய நாமத்தினால தான் அந்த பாலத்தை கட்டியிருக்கார் சில பேர் எந்த இன்ஜினியர் கட்டினாருனாங்க நமக்கு இன்ஜினியர் ஆஞ்சநேயர் இன்ஜினியர் தான் அவர் கட்டினா அந்த பாலத்தை ஒன்றும் அசைக்க முடியல அந்த பாலத்துல இருந்து ஒரு சிறிது ஒரு கல்லை எடுத்துட்டு வந்து பூஜைக்கு கொண்டு வந்தாங்க நாங்கள் அதை தண்ணியில போட்டு பார்த்தோம் அது மிதந்தது நம்பிக்கை முக்கியம் நம்பிக்கையில் கடவுளை ராமகிருஷ்ண சொல்றார் நம்பிக்கையில் குழந்தை போல் ஆனால் ஒழிய நீ கடவுளை காண முடியாது என்று சொல்கிறார்கள் யானையின் பலம் தும்பிக்கையில மனுஷனுடைய பலம் நம்பிக்கை நமக்கு நம்பிக்கை இருக்கு ராமர் அங்கதான் இருந்தாரு அயோத்தியில தான் பிறந்தாருன்னு நம்ம நம்புறோம் நம்ம கோயில கட்டணும் உனக்கு பிடிக்காது போய் தொலை நீ கும்பிட வேண்டாம் போ கைகால் கூப்பித்தொழில் கடை நஞ்சுண்ட கண்டன் தானே இனி என அப்பர் சொல்லுது ஆக்கையார் பயனன் அரண் கோயில் வளம் வந்து என தேவாரம் சொல்லுது ஆலயம் ஆன்மால் அயப்படுகின்ற இடம் அத்தகைய திருக்கோயில் குடமுழுக்கு காண இருப்பவர்கள் பார்க்கட்டும் போக முடியாதவர் இங்கிருந்தே நாம் ராமனை நினைத்துக் கொள்வோம் என உங்களுக்கெல்லாம் வாழ்த்துக்களை சொல்லி அமைப்பீர்கள்